வாயை எப்படி வாயில வாயை மூடு, வாயில குடிக்கக்கூடாது.
ம் வாயில குடிக்கக்கூடாது.
பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அதாவது ஐயா இந்த தேங்காய் பழ கடை வச்சிருக்க பூ வச்சிருக்க கடையில் கயறு இருக்குது. கயறுனா எல்லாம் சும்மா பேருக்கு எல்லா இடத்துலையும் இருக்கிறதா இல்லை. இது சாமி கைப்பட வந்து அங்கே பூஜை பண்ணி அந்த கருப்புசாமி அருள்வாக்கில் வந்து போட்டு விற்கிறது. அந்த ஒரு பில்லி சூனியம் பயப்படுறது கொள்வது அலறி எந்திரிக்கிறது குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி யார் வேணாலும் கட்டிக்கிறலாம். வலது கையில் தான் கட்டணும். ஒரு தீட்டு திறக்க ஆகாத அளவுக்கு அதை வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே சமயம் சாமி படமும் இருக்குது உங்களுக்கு. சாமி படம் இருக்குன்னா அரியக்குடி வந்து இந்த ஐகோர்ட்டு கருப்புசாமி வந்து உங்கள் வீட்டிலேயே வந்து குடியிருக்கிறதுக்கு அதுக்கு படமே இருக்குது.
கட்டப்படுறா வச்சு
அதை நீங்கள் படத்தை வந்து படமாக நினைக்காதீங்க. சாமியை கூட்டி கொண்டு போய் உங்கள் வீட்டில் இருக்க வச்சிருக்கிற மாதிரி ஒரு நினப்பு வைங்க.
துடைக்காதீங்கம்மா. ஆறுமா அது உங்க வேலையை நீங்க பாருங்கம்மா.
அது மாதிரி நீங்கள் வந்து அந்த படத்தை கண்டிப்பாக வாங்கி கொண்டு போய் உங்கள் வீட்டில் வைங்க.
தெரியுங்களா?
அந்த எங்களோட மகிமை உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் கயிறு விற்கிறாங்க, படமும் விற்கிறாங்க.
எந்திரா, வடிவேல் எந்திரி,
இந்த படமும் சரி கயிறு வச்சிருக்காங்க. கயிறு வேணும்னா அந்த கயிறை வாங்கிட்டு போய் கட்டுங்க.
டக்குன்னு குதிக்க
எந்திரிச்சுங்க.
ஒரு குழந்தைகளுக்கு கட்டினாலும் கூட அது அலறி எந்திரிக்கிறது கொள்வது ஒரு தீட்டு தடவை எதுவாக இருந்தாலும் சரி கட்டுறோம்.
குதிக்க சொல்றான். டக்குன்னு எந்திரியா, குதி
குதி குதி.
அதே மாதிரி அரியக்குடி அந்த ஹைகோர்ட்டு கருப்புசாமியை கொண்டு வந்து
குதி, வேமா
ஏய் வேமா குதியா.
உங்கள் வீட்டிலையும் உட்கார வச்சது மாதிரி இருக்கும்.
குதியா, குதி,
அதனால் அந்த படம் வேணும்னா வேணுங்கிறக்க வாங்கிட்டு போங்க.
ஆ அப்படித்தான் குதி. நல்லா குதி, நல்லா குதி.
கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க.
குதிங்க வா.
படத்தை கொண்டு போய் நீங்கள் அங்கே வைங்க.
அதை ஏறுறதுக்கே சொல்றேன், குதின்னு.
குதிங்க.
சரக்கு அடிச்சுட்டு இல்லைன்னு சொல்ற.
டக்கு டக்குன்னு குதிங்க.
குதி
குதிடா.
இப்ப குதிப்பா, அப்பதான் உனக்கு மாறும். குதி
நீ கையை பிடிச்சுக்கம்மா, கையை பிடிச்சிட்டு குதிக்க சொல்லுமா.
குதி குதிடா
குதி,
ஆ குதிக்க சொல்லுமா.
குதிடா குதி. சும்மா சாப்பிட்டேன். சரி சாப்பிட்டானா குடி, சும்மா குடி. சாப்பிட்டேன்.
சிரிக்காதம்மா, அவன் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கான் சரியா?
குதி.
குடிகாரன் நீங்க சொல்றீங்க, அவன் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காம்மா. சரி, சுத்தி அவன் கூட்டிட்டு போங்க, கோயிலை சுத்திட்டு போங்க.
போ கூட்டிட்டு போ.
சாக்கியா.
எங்கே வெளியில போக கூடாது, உட்கார். ஒரு அரை மணி நேரத்தை எல்லாமே வெளியில வந்துடும். அங்க போய் உட்காருப்பா. குதிரை அடுத்து போய் அப்படி நான் ரியல் எஸ்டேட் பண்றேன் கருப்புசாமி, எனக்கு வந்து பணங்கள் வராம இருக்கு கருப்புசாமி அப்படின்னு வாக்கு. யாருப்பா அது? கருப்புசாமி ஒண்ணு, கருப்பசாமி ரெண்டு, கருப்பசாமி மூணு, தள்ளி போடு. கருப்பசாமி அப்படியே என் குதிரை அப்படியே போய் ஆ அப்படியே மரம் வேலை பார்க்குறேன் சாமி. ஆ தள்ளி போடு. அதுக்கடுத்து என் குதிரை அப்படியே வந்து கண்டதேவி அருக போயிடுச்சு. கண்டதேவி கோட்டையூர் என் மருமகளை வர வச்சு கொடுக்கறப்பு. யார் அது? போய் சுத்தி வா பாக்குறேன். போய் வாக்கு கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. கருப்புசாமி சொன்னபடியே முடிச்சு கொடுத்துட்றேன். ஒரு ரெண்டு மாதம் கொஞ்சம் கடுமையா இருக்கு, முடிச்சு கொண்டு வந்து வீடு சேர்த்துட்றேன். பொறுமையா போவோம். பிள்ளையோட கோபத்தையும் மாத்தி தரேன். முக்காலும் சத்தியம். கருப்பசாமி அப்படியே என் குதிரை வந்துடல.
தொண்ணூறு தொண்ணூறு. ஆ, எல்லாம் இதில் எடுத்து வச்சுட்டு அவங்க உட்காந்து.
சரி போடா. சரி ஏப்பா பேசுறது கேக்குதா? ஆ கேக்குதா? என்கிட்ட என்ன கேட்ட? சாமி நான் ஒருத்தரை விரும்புறேன், வாழ்க்கை போச்சு கேட்டு வந்தியா? உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கே பத்து வயசுல இருக்கா? பத்து வயசு என்ன பக்கத்து வீட்டுக்காரன் சொல்ல மாதிரி கேக்குறா? கொண்டே ஒண்ணு கோலை இதோட கொஞ்சம் பெரிய பிள்ளையா இருக்கா? ஆ பொய் பேசுற? காது கேட்காம இருக்கும் போதே பொய் பேசுறியே, காது கேட்டா என்ன செய்வ? இந்த மேக்கப் உனக்கு தேவையா? என்ன அப்படி இல்லை சாமி, பெத்த பிள்ளைய விட்டுட்டு உனக்கு ஒரு வாழ்க்கை தேவைன்னு நீ ஒருத்தனை நம்பி உன் வாழ்க்கையை ஒப்படைச்ச உன் ஊர்க்காரங்கிட்ட, ஆ சொந்தமா தொழில் பண்றேன், அவன் வாழ்க்கையை கெடுத்துட்டான், அவனை நம்பிட்டு நீங்க இருக்கிய தேவையாது? உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சு தரேன் கருப்புசாமி தை மாசத்துக்குள்ளேன்னு சொல்லி வாக்கு கொடுத்தேன். உனக்கு புரியலையா?
அப்படி இல்லை சாமி. அவங்க என் மனசு என்னையே இருக்குன்னு தெரியாது. அவங்க மேலே சூடி சூடி என் மனசு இப்படி வைக்க முடியல. அது எனக்கு புரிஞ்சுக்கிற முடியல சாமி. அதுதான்
நான் சொல்றதே உனக்கு புரியலையே, அவன் சொல்றது எப்படி புரியும்?
நீங்கள் சொல்கிறது புரியுது சாமி.
காதுக்குள்ள வந்து சொன்னா கூட உனக்கு புரியுமா?
அவங்க எல்லாம் சூடி சூடி மனசு இப்படி குழப்பம் எனக்கு. அதனால தான் சாமி, வேறு ஒன்றும் இல்லை.
அத்தா, ஆம்பளை ஆயிரம் சொல்லுவேன், பொம்பளைக்கு எங்கே போச்சு அறிவு? உனக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு. உன் வாழ்க்கையை மட்டும் நீ எதிர்பார்க்குறியே, நீ பெத்த பிள்ளை இங்கே ரோட்ல என்ன போட்ட முடியும்? தான் அசிங்கப்பட்டா அந்த பிள்ளைக்காக வாழ்றதுதான் தாய். சொல்றதை கேக்குதா? உன் பிள்ளைய உன்னை எவன் அனுசரணை பண்ணி வாழ்றானோ அவனோட வாழ்ந்தா தான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். சரியா? பிள்ளைய மிஞ்சின எதுவுமே கிடையாது. சரியா? பத்து மாசம் வயிற்ற தள்ளி கஷ்டப்பட்டு ரத்தத்தை சிந்தி பெத்து அந்த பிள்ளைய வெளியில எடுக்கிறத தாய். அப்ப மட்டும் அதை மட்டும் கிடையாது, கடைசி வரையும் கிடையாது. இந்த மேக்கப்பு, இந்த பட்டு சேலை இதெல்லாம் போலி தாய் வேஷம். இந்த உலகத்துல நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை, வேஷம் போடக்கூடாது, எனக்கு பிடிக்காது. ஐயாவுக்கு பிடிக்காதது அது ஒண்ணுதான். நீ நீ எதிர்பார்க்கிறவன் உன் கூட கடைசி வரையும் வண்டி ஓடாது. அவன் வேண்டாம், அவன் உனக்கு சரி வர மாட்டான். அவனை நம்பி நீ காசு பணம் கொடுக்கவோ அவன்கிட்ட பேசவோ அது வேண்டாம்.
அதுதான் உண்மை. எல்லாத்தையும் வாங்கிட்டு என்னை ஏமாற்றிட்டான் சாமி. என்னை ஏமாத்தலை,
எங்க போச்சு அறிவு? நீ இவ்வளவு விலையை தோடு போட்டிருக்கீல, அப்புறம் ஏமாத்தாம என்ன பண்ணுவேன்? ஆ?
என்னை ஏமாத்தலை சாமி, உங்களை ஏமாற்றிட்டான் அவன்.
என்ன ஏமாத்துனா?
கருப்பண கோயில்,
இல்ல நான் எப்பல பணம் கொடுத்தேன்?
அந்த கருப்பு அந்த கண்ணேரந்தல் கோவில், கருப்பண கோயிலை பற்றி சத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆம்பளை ஆயிரம் சத்தியம் பண்ணுவாள், அஞ்சு நிமிஷம் சோத்துக்காண்டி எதை வேணா பண்ணுவேன். பொம்பளைக்கு எங்க போச்சுல அறிவு? ஆம்பளை பாதி பேர் இருக்கிறதே உங்களை மாதிரி ஆளுகளால போய் விழுந்துரும்ல. இல்ல இல்ல இல்ல,
என்ன பண்ண சொல்றது?
என்ன வேணாம் சொல்லணும். பேசாம வீட்டுல போய் இங்க மாச சம்பளத்தை வாங்கி உங்க ஆத்தா பொண்ணுக்கு அனுப்பி பிள்ளைய படிக்க வை.
இல்லை, நான் தான் படிக்கிறேன் சாமி.
நீ தான் பாக்குற, அதை முழுசா அனுப்பு. கண்டவனுக்கு அனுப்பி வேஸ்டா போகாத. நம்புற இதெல்லாம் வேண்டாம், வேடிக்கை. ஆம்பளைய நம்பாதல, அம்மா அப்பாவை நம்பு. உனக்கு நல்ல வாழ்க்கை ஐயா அமைச்சு கொடுக்குறேன். ஐயாவை நம்புவியா? நல்ல வாழ்க்கை உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். இதை நம்பாத. இவ்வாறு இன்னைக்கு பாக்குற படம் நல்லா இருக்கும், நாளைக்கு அந்த படம் முடிஞ்சு போயிடும். இன்னொரு படம் வந்து அதுவும் நல்லா இருக்கும். கட்டுற சேலை மாதிரி எடுத்துக்க கூடாது வாழ்க்கைய. சரியா? வாழ்க்கைங்கிற நிரந்தரமா வாழணும். கண்டாங்கி சேலை கட்டினாலும் கௌரவத்தோட வாழணும். இப்படி கருப்பசாமி உனக்கு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்றேன். சொன்னது சொன்னதேன், உன் மனசை மாத்திக்க. கெட்ட வழியில போய் சீரழியாத உன் புள்ள வாழ்க்கை தெருவில் நிற்கும். நீ இன்னைக்கு இப்படி இருக்க, நாளைக்கு உன் புள்ள உன்னை மாதிரி வந்துடக்கூடாது. அதுக்காக தான் ஐயா அந்த வாக்கு சொல்றேன். முக்காலும் சத்தியம் காப்பாத்தரேன். திருந்தி வாழு. சரியா? அதை விளக்குறதுக்கு தான் உனக்கு ஒரு மாலை கொடுத்தேன். ஆனா நீ என்கிட்டயே பொய் சொன்ன, கண்டுபிடிச்சேன் பாத்தியா?
இல்லை, நான் ஒன்றும் பொய் சொல்லலை. நீங்கள் கேட்டதை உண்மையை சொல்லிடுறேன் சாமி.
பிள்ளை இருக்குன்னு சொன்னியா நீ? ஆ? புண்ணிய விடுவேன், போ திருந்து. கருப்சாமி அப்படியே என் குதிரை மங்கள போயிடுச்சு.
உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேனப்பா, எல்லாம் இழந்து அப்படின்னு ஆஸ்பத்திரி போறேன், நிம்மதி இல்லை, பணம் ஒரு வழியில வருது, எங்களுக்கு நிம்மதி ஃபர்ஸ்ட் வேணும் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. இதை முடிச்சு கொடுத்து உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்தா போதுமா? நான் தருவேன். என்ன வேணாலும் தரேன், என்ன என்ன வேணாலும் தரேன். என்னடா இப்படி சொல்றீங்க? வீட்டை பாதி எழுதி தருவியா? உன்னால என்ன முடியும்? இடம் வாங்கி தர்ற. எங்க இடம் வாங்கி தர்ற? இடம் வாங்கி தருவியா? எத்தனை கடை வாங்கி தர்ற? ரெண்டு கடை வாங்கி தர்ற. எப்படி சுத்தி வா பார்க்குறேன். சட்டையை தீர்த்து கொடுத்தோன்னே அவளை ஒரு தேங்காய் எடுப்பான். இந்த பக்கம் தலையை வச்சு காலை
இந்த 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 இதில் அடிங்க, இந்த இதில் அடிங்க.
காலை சேர்த்து வை.